மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை. விவேகமும் நம்பிக்கையும். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். நீதிமொழிகள் பதினாறு இருபது. விவேகுக்கு அறிவு வேண்டும், ஞானம் வேண்டும், புத்தி கூர்மை வேண்டும், மட்டுமல்ல பரலோக விவேகமும் வேண்டும். உலகத்தில் உள்ள எல்லா ஞானிகளுக்கும் மேன்மையான ஞானியாகிய சாலோமன் ஞானி விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான் என்று எழுதினார். விவேகமும் கர்த்தர் மேலுள்ள நம்பிக்கையும் இணைந்து போக வேண்டும். கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாத எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய விவேகத்தினால் அவர்களுக்கும் பிரயோஜனமில்லை, மற்றவர்களுக்கும் பிரயோஜனமில்லை. ஒருவன் கர்த்தரை நம்பாமல் எத்தனைதான் விவேகமுள்ளவனாயிருந்தாலும் அறிவாற்றல் படைத்தவனாயிருந்தாலும் அவனுடைய முயற்சிகள் பிரயோஜனமற்றதாகத்தான் போகும். உண்மையான விவேகம் என்பது அவன் கர்த்தர் பேரில் வைக்கிற நம்பிக்கையிலேயே விளங்கும். விவேகி மனுஷனை நம்புவதை பார்க்கிறோம், கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று சொல்லுவான். சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு. அப்படியே தன் வாழ்க்கையில் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொள்ளுவான். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். அவருடைய நம்பிக்கை ஒருபோதும் வீணாகப் போகாது. அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு உடையவர்கள்தான், தத்துவ ஞானிகள் அறிவாளிகள்தான். ஆனால் அவர்களுடைய ஞானம், அறிவு, மூளை, படித்த படிப்பு ஆகிய அனைத்தும் மரித்த பின்பு எங்கே போகும்? மண்ணுக்கும் புழுக்களுக்கும் அல்லவா இரையாகும். கர்த்தரை நம்பாதவன் நித்தியத்தை எங்கே கழிப்பான்? வேதம் சொல்கிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்று. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. நீதிமொழிகள் மூன்று ஐந்து. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். ஏசாயா இருபத்தி ஆறு நான்கு. உங்களுடைய நம்பிக்கை எதன் மேல் இருக்கிறது? பணம், படிப்பு, செல்வம், செல்வாக்கு, உறவினர்கள் மற்றும் பிள்ளைகள் மேலா? இவையெல்லாமே உருண்டோடி மறைந்து போகும். கர்த்தர் மேல் நம்பிக்கையுள்ளவனோ என்றென்றைக்கும் நிலைப்பான். சாலோமனை பாருங்கள். அவருடைய இளமை பருவம் கர்த்தரோடு இணைந்திருந்தது. தன் தேசத்தை அரசாள கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்தார். அப்படியே அவர் தேவன் பேரில் நம்பிக்கை உடையவராயிருந்தபடியினால் தேவன் சாலோமனுக்கு ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, சாலோமன் கர்த்தரை நம்பி சார்ந்து ஞானத்தையும் விவேகத்தையும் பெற்றுக்கொண்டது போல நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க ஆவலாயிருக்கிறார். உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? சங்கீதம் நூற்றி ஒன்று இரண்டு.